தங்கத்தோட விலை வரலாறு காணாத வகையில தொடர்ந்து உயர்ந்துட்டே வருது. புதிய உச்சத்தையே தொட்டுட்டு வருது. மக்கள் எல்லாம் இதனால பயங்கர இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. இதற்கிடையே தங்கம் விலை குறையறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு பிரபல பொருளாதார வல்லுநர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. தங்கம் விலை எந்த அளவுக்கு உயரவும் யார் காரணம் அப்படின்றதையும் ஒரு விளக்கமான ஒரு தகவலை சொல்லி கொடுத்திருக்காரு. கொரோனாவுக்கு அப்புறமும் கூட சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரை தங்கம் விலை கிராமுக்கு ஐந்தாயிரத்திலிருந்து ஐந்தாயிரத்து ஐநூறு என்ற ரேஞ்சில் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் உயர தொடங்கிய தங்கம் இப்போ வரைக்கும் அப்படியே குறையாம கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ரெண்டு முறை கூட தங்கம் உயருதுன்ற ஒரு செய்தியை நம்ம கேட்டுட்டு தான் வரோம். தங்கம் இந்த அளவுக்கு உயர உயர டாலர் மதிப்பு சரிந்து கொண்டே போவதாக நிறைய பேர் வருத்தத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. சர்வதேச சந்தையில தங்கம் விலை உயரது இந்தியாவிலையும் எதிரொலிக்குது பாருங்க. இந்தியாவில் இப்போ ஒரு கிராம் தங்கத்துக்கு ஜிஎஸ்டியோடு சேர்த்தாலே பதினோராயிரத்து ஐநூறு வந்துடுது. பதினெட்டு கேரட் தங்கத்திலும் ஜிஎஸ்டி மற்றும் செய்கூலி சேதாரம் சேர்த்தா பத்தாயிரத்து தொட்டுது. தங்கம் விலை எந்த அளவுக்கு தாறுமாறா உயர்ந்து வருது. மிகச்சிறந்த ஒரு முதலீடாகவே இப்போ தங்கம் மாறிட்டு வருது. தங்கத்தோடு சேர்ந்து வெள்ளியும் கூட பாருங்க போட்டா போட்டி போட்டுட்டு வருது. வெள்ளி இந்த அளவுக்கு உயர்ந்தாலும் கூட இன்னும் அது தன்னுடைய பழைய உச்சத்தை முறியடிக்கல அப்படின்னு தான் சொல்லப்படுது. வெள்ளி எப்பயும் இது போல தாறுமாறா ஏற்ற இறக்கங்களை சந்திக்கும். அதே நேரம் தங்கம் நிலையா இருக்கும். தங்கம் விலை குறைய ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்காம். அமெரிக்க மத்திய வங்கி வட்டி விகிதத்தை படு வேகமாக அதிகரித்தால் மட்டுமே தங்கம் விலை குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அப்படி வட்டி விகிதத்தை உயர்த்தினால் அமெரிக்க பொருளாதாரம் மிக மோசமாக பாதிக்கப்படுமாம். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில எந்த ஒரு அமெரிக்க அதிபரும் வட்டி விகிதத்தை அதிகரிக்க விட மாட்டாங்களாம். சொல்ல போனா ட்ரம்ப் வட்டி விகிதத்தை குறைக்கவே சொல்றாரு. ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் தங்கம் விலை உயரவே செய்யும் சொல்லப்படுது. ஸோ இதுக்கெல்லாம் எப்போ முற்றுப்புள்ளி கிடைக்கும் அப்படின்றது தெரியல. பார்ப்போம் காலம் என்ன பதில் சொல்லுதுன்ட்டு.